ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? இங்கே பாருங்க, பாப்பா பாருங்க. சாஸ்குட்டி, நான் உன்னை அடிச்சிருட்டா? அடிக்க மாட்டேனா? நான் அடிச்சு உன்னைய. இல்லை, அடிச்சிருவேன். நம்ம அம்மா எங்க? அம்மா காணோம், எங்க வச்சு அம்மா? அம்மா வெளியே போயிட்டாங்களா? சரி, நீ போலியா? போலியா? அண்ணா காணோம். அண்ணா எங்க போயிட்டானா? எங்க போனா? அப்படியா? சரிம்மா. போயிட்டானா? எதுல போனா? பஸ்ஸில் போயிட்டானா அண்ணா? நீ போலியா? சரிம்மா. சரி சரி, நீ உள்ள போய் டிவி பார்க்குறியா? ஆ, போய் பாரு, போ, போய் டிவி பாரு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா எப்படி பேசுகிறான்னு பாருங்க. சின்ன பிளேட்டுங்க. என்ன பண்ணிட்டு சாப்பிட்ருக்குறேன் நான். வாங்க சாப்பிட்லாம் எல்லாருமே. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காய் பிரியாணி செஞ்சுருக்கிறா. இங்க பார்த்தீங்களா, காய் பிரியாணி. வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம். என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட். இங்கே பாருங்க பாப்பா பார்த்தீங்களா? காதுக்குட்டி ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லு. ஏ டாட்டா சொல்கிறா பாருங்க. இப்போ வந்து பாட்டிக்கு வந்து சிம்மு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால சிம்மு வாங்குறதுக்கு வந்தோம். ஏங்கம்மா சொல்லுங்க.
சிம்மு வாங்க வந்தோம்.
ஆமாங்க, சிம்மு வாங்க வந்தோம். சிம்மு வாங்கிட்டு, சிம்மு வாங்கியாச்சு. 3 மணி நேரம் கழிச்சு ஆக்டிவேஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து இங்கே ஒரு கடைக்கு வந்திருக்கிறோம் ஜூஸ் குடிக்கலான்ட்டு. பாப்பா வேற கேட்டே இருந்தாருங்களா. ஏன் சாஸ்மிகா, என்ன வேணும் உனக்கு? ஜூஸ் வேணுமா? ஏன், என்ன ஜூஸ் வேணும்? சரி, உனக்கு இல்லையாம்மா, அண்ணனுக்கு வாங்கிக்கலாம். ஆ அண்ணா ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு இப்போ கிளம்புறேங்க, அவ்வளோதான். சிம்மு போட்டாச்சு. ஆக்டிவேஷன் ஆக போகணும், 2 மணி நேரம் ஆயிரும் எப்படி இருந்தாலும். இப்போ கொண்டு போய் பாப்பா வீட்டில் விட்டு போட்டுங்க. நான் வந்து கொஞ்சம் திருப்பூர் வரைக்கும் கொஞ்சம் வேலை இருக்குங்க. அதனால் வந்து நான் கிளம்புறேன். நான் வினோதா வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டா. அவர் சாயங்காலம் தான் வருவாளுங்க, ஒரு 4 மணிக்கு தான் வருவாளுங்க. வினோதா வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்கிறா. இந்த புதுசாக கல்யாணம் ஆச்சுங்களேங்க, அவங்களோட போயிருக்கிறா. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வேற எங்கேயுமா போகிறீங்கன்னா கோயிலுக்கு தான் சொன்னாலுங்க.
ரெண்டு கோயிலுக்கு.
2 கோயிலுக்குங்களா?
இவங்க கோயிலுக்கு.
ஆ.
முத பன்னீர் கோயிலுக்கு.
ஆ.
அப்புறம் அவங்க கோயிலுக்கு.
அப்படிங்களா?
கை சேலை.
கை சேலைங்களா?
இது அம்மா அப்பா.
ஆ, அதான் ஆமாங்க, அதான் உங்களுக்கு.
உங்களுக்கு என்ன வேணும்? சர்பத்துங்களா?
சர்பத்து போட்டு.
சர்பத்துங்களா? ஆ? அது பேசுங்க, பேச மாட்டீங்களா?
பேசு.
பேச மாட்டீங்களா?
பேசுனாதான் ஜூஸ் தருவாங்களாம்மா.
பேசுனா தான் நான் சர்பத்து.
போச்சா?
தாத்தா பேசுனா தாத்தா சர்பத்து. என்ன பண்ணுறோம்? குட்டி தார தார தார.
ஒரு 2 கோயிலுக்கு போகிறாளுங்களாம்மா. போயிட்டு வந்துடுவாளுங்க, ஒரு 4 மணிக்கு வந்துடுவா. பாருங்க, காலையிலேருந்து ஆட்டம் தான் மேடத்துக்கு. அம்மா போகிறேன்னு சொல்லிட்டு ஒரே அழு அழுன்னு அழுகிறா. என்ன உனக்கு இல்லையா? உனக்கு இல்லைன்ட்டாங்க. நீ உனக்கு இல்லைன்ட்டாங்க. இல்லையாம்மா உனக்கு?
போச்சா? என்ன உனக்கு இல்லையாம்மா? நீ பேச மாட்டேங்கிறியாம்மா அவங்களோட? சும்மா சொன்னாங்க. நீ வா, இது வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட். எல்லோரும் வாங்க, ஜூஸ் குடிக்கலாம். இங்க பாருங்க, அம்மா பாருங்க ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, பாப்பா பாருங்க, அடங்கவே மாட்டேங்கிறாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். குடிமா. நல்லா இருக்கா? ஆ, டேஸ்டாக இருக்குடா. இந்தா, வேணாமா? இந்தா, இந்தாம்மா, குடிச்சுக்கோ. இந்தா. நல்லா இருக்கு. கீழே விழுந்துடாத, பார்த்துக்கோரு. ஆமாம்மா, வேணுமா? போதுமா? சரி, ஓகே. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.